பாளையங்கோட்டை சாமுவேல் ஐயர் என்ற பக்தன் எழுதிய பழம்பெரும் கீர்த்தனை பாடல், நூற்றி அறுபது வருஷங்களுக்கு முன்பு. இந்த பாடலின் பின்னணியும் இதுதான். அவர் இந்து குடும்பத்திலிருந்து ஆண்டு ஊழியத்துக்கு வந்து தென்னிந்திய திருச்சபையில போதகராய் பணியாற்று பணியாற்றுகிறார்.
ஒரு இந்து குடும்பத்திலிருந்து ஆண்டு ஊழியத்துக்கு வந்து தென்னிந்திய திருச்சபையில போதகராய் பணியாற்றி
முதல் ஆராதனை ஆராதனை கம்யூனியன் முடிந்தது முடிந்தது.
முதல் ஆராதனை சர்வீஸ் முடிந்தது இரண்டாவது மனைவியை கொண்டு வந்து
இரண்டாவது ஆராதனைக்கு மனைவிக்கு மனைவியை கொண்டு வந்து பாஸ்டர் வீட்டில் விட்டுட்டு வாசலில் காய் கையாட்டுறாங்க. போயிட்டு வாங்க, ரெண்டு ஆராதனைக்கு முடிச்சுட்டு வந்துடுறேம்மா போகிறாரு. போயிட்டு திரும்பி வராரு. வீடு திறந்து கிடக்குது. சென்ற ஹாலில் மனமாய் பிணமாய் கிடக்கிறார்கள்.
மனைவி மனைவி கிடக்கிறார்கள்.
இடி வந்து இடி வந்து தலை விழுந்தது துடிச்சார் துடிச்சார்.
இடி வந்து விழுந்தது விழுந்தது போல
சபை மக்கள் ஓடி வந்தார் ஓடி வந்தார் ரெண்டாய் ரெண்டாய் பிரிந்தார்கள்.
சபை மக்கள் ஓடி வந்தார்கள்.
ஒரு கூட்டம் சொல்லிச்சு, என்ன அக்கிரமம் பண்ணிட்டு வந்து கம்யூனியன் கொடுத்தானோ பொண்டாட்டி செத்து போயிட்டா, கர்த்தரை அடிச்சிட்டார். இன்னொரு கூட்டம் சொன்னது, ஐயோ பாஸ்டருக்கு இந்த நிலைமையா, நல்ல போதகராய் போதகராயிட்டு சொந்தக்காரன் சொந்தக்காரன்லாம் வந்து நம்ம மதத்தை போனா போனா சாமி அடிச்சு சாமி அடிச்சு
நல்ல சொந்த சொன்னா நம்ம மதத்தை மதத்தை விட்டு போனா சாமி அடிச்சு சாமி அடிச்சு போடுச்சு.
பலவிதமான கருத்துக்கள். இன்னொரு கூட்டம் எழுந்தது, இனிமே இவர் ஆண்டவரை பத்தி பேசுவாரா? மகன் கல்லூரியில் படிக்கிறான், தாய் இறந்து போயிட்டார்னு செய்தியை சொல்லி அனுப்புகிறார்கள். இருபத்தி ரெண்டு வயது பையன் வந்தான். குளிக்க வச்சு அம்மாவை பெட்டியில் வச்சிருக்கு. வந்து பார்த்தான், அம்மான்னு காலை பிடிச்சிட்டு கட்டி பிடிச்சான்.
அப்படியே இறந்து
அப்படியே அப்படியே இறந்து போயிட்டான். அவனையும் குளிக்க வச்சு பக்கத்தில் படுக்க வச்சாச்சு. ஒரே வீட்டில் ரெண்டு மரணம், அகால மரணம். பரிசுத்தவான் துடிக்கிறார். இனி என்ன பேசுவார் பார்க்கலாம். இயேசுவை பற்றி இவரால் பேச முடியுமான்னு ஒரு கூட்டம் எதிர்பார்க்குது. அங்கேயே போட்டார். மேலே இருக்க எல்லாத்தையும் போட்டுக்கொண்டார். வேதத்தை எடுத்துக்கொண்டு வந்தார். ரெண்டு பெட்டிக்கு இடையில முழங்கால் போட்டார். அப்பொழுதுதான் இந்த பாடலை அவர் பாடுறார். போனது போகட்டும், புவி வசை பேசட்டும், பொல்லான் அம்புகள் எய்திடட்டும், ஆனது ஆகட்டும், அருள் மழை பெய்திடும், அன்பு மிகும் பேர் இன்பம் எனக்கருள், என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே என்ன குறைவுண்டு நீ சொல் மனமே. கைகளை தட்டி. அப்ப பிறந்த பிறந்த பாடல் தான் இந்த பாடல்.
அப்ப பாடல் தான் பாடல்.
அதனால தான் நான் சொல்லுவேன், கீர்த்தனைகளை பாடும் பொழுது உயிர் வரும். அதில் அத்தனை உயிர் இருக்கும் பாருங்க. போனதெல்லாம் போகட்டும், புவி எல்லாம் வசையா பேசட்டும், ஆனது ஆகட்டும், அருள்மழை பெய்திடும், அன்பு மிகும் பேர் இன்ப மனக்கருள், என்னுயிர் மீட்கவே தன்னுயிர் கொடுத்தோன், என்னோடு இருக்கவே உயிரோடு எழுந்தோர், விண்ணுலக உயர்ந்தோர் உன்னதம் சிறந்தோர், மித்திரனே சுக பத்திரம் அருளும். கைகளை தட்டி. என் மீட்பர் உயிரோடு உயிரோடு இருக்கையிலே எனக்கு குறை உண்டு உண்டு நீ சொல் மனமே.
என் மீட்பர் இருக்கையிலே எனக்கு எனக்கு என்ன குறை நீ சொல் யோபு இதைத்தான்.
யோபு யோபு இதைத்தான் சொன்னான். துக்கத்தின் நடுவிலே, துயரத்தின் நடுவிலே, வேதனை நடுவிலே சொன்னான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் கடைசி நாட்கள் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிற அந்நிய கண்கள் அல்ல, சொந்த கண்களை கண்களை காணும்.
என் சொந்த கண்களை
எனவே.